Rasadhare உணவகம் பெங்களூர் ஜெயநகர் நாலாவது பிளாக்ல ஆறாவது மெயின் ரோட்ல இருக்கு இந்த ரசதாரே உணவகம். இந்த உணவகம் ஆரம்பிச்சு மூணு வாரம் தான் ஆகுதாம். இந்த ஹோட்டல் உணவு பற்றி நிறைய பேர் நல்ல பாசிட்டிவ் ஒப்பீனியன் சொன்னதுனால என்னோட ரீசெண்ட் பெங்களூர் விசிட்டில் ரசதாரேக்கு போனேன். உள்ளே நுழையிறப்பவே ஒரு அழகான வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது நமக்கு. முதல்ல ரசதாரே உணவகத்தை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது ஒரு செல்ஃப் சர்வீஸ் உணவகம். அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சின்ன இடம். ஆனால் அதை ரொம்ப ரசனையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஹோட்டலுக்கு வெளியில் ரெடாக்சைடு கலரில் ஒரு திண்ணை, ரெண்டு பேர் உட்காரலாம். இதில் உட்காந்து காஃபி குடித்தா ரொம்ப ஜோராக இருக்கும். இந்த திண்ணைக்கு கொஞ்சம் முன்னால் நம்ம ஆத்தங்குடி டைல்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. உள்ளே போனால் வலது பக்கம் டோக்கன் கொடுக்குற கவுண்டர், அதுக்கு பின்னால் மெனு போர்டு. நம்ம ரெஸ்டாரண்ட் உள்ளே நுழைஞ்சதுமே டேஸ்ட் the tradition ஒரு போர்டு இருக்கு. அதாவது பாரம்பரியத்தை சுவையுங்கள், நமது பாரம்பரிய சுவையில உணவுகள் இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க. அப்படியே இடது பக்கம் உள்ள போனா மூணு கவுண்டர் இருக்கு. காஃபி கொடுக்குற இடம், பார்சல் வாங்க தனி இடம், அங்கேயே சாப்பிட வேண்டிய உணவுகளை கொடுக்க ஒரு கவுண்டர். டைனிங் ஹால் ரொம்பவே ரசனையா இருக்கு. உட்கார சேர் கிடையாது, அதுக்கு பதிலா திண்ணை. ஒருத்தர் மட்டும் தனிமையா உட்கார்ந்து ஆறு அமர டீயோ காஃபியோ குடிக்கிற மாதிரி ஒரு திண்ணை இருக்கு. அதுக்கு பின்னால மூணு பேர் கதை பேசிட்டே சாப்பிட்ற மாதிரி ஒரு திண்ணை. இந்த ரெண்டு திண்ணைக்கும் டேபிள் கிடையாது. மீதி உள்ள திண்ணைகளுக்கு முன்னால சிம்பிளா ஒரு மடக்கு டேபிள். ரிலாக்ஸா உட்காந்து சாப்பிட்டுட்டு போற மாதிரியான டைனிங் ஹாலா இந்த ரசதாரே டைனிங் ஹால் இருக்கு. டைனிங் ஹால் ஃபுல்லா ரெட் ஆக்சைடு ஃப்ளோரிங். நாங்கள் ரெண்டு பேர் போனோம். ஒரு ராகி முத்தை மீல்ஸும் ஒரு மினி மீல்ஸும் வாங்கினோம். சாப்பாட்டு தட்டில் வைக்கிறப்ப ஆவி பறக்குது. ரொம்பவே சிம்பிளான மினி மீல்ஸ். தாராளமான அளவில் சாதம், சாம்பார், ரசம், ஊறுகாய், அவ்வளோதான். ரொம்ப பசி இல்லைன்னா இதுவே போதும். ராகி முத்தை மீல்ஸு இதில் ஒரு பெரிய உருண்டை ராகி முத்தை, தாராளமான அளவில் சாதம், ஒரு பெரிய பருப்பு வடை, கீரை கறி, சாம்பார், ரசம், மசாலா மோர், ஊறுகாய் இத்தனையும் கொடுக்குறாங்க. நான் இது வரைக்கும் ராகி முத்தை சாப்பிட்டதே இல்லை. இந்த ராகி முத்தை நம்ம ஊர் கேப்பக்களி மாதிரி இருக்கு. இதை மென்று சாப்பிடக்கூடாதாம். ஒரு சின்ன உருண்டையா உருட்டி அப்படியே வாயில போட்டு விழுங்க வேண்டியதுதானா. நானும் அப்படிதான் சாப்பிட்டேன். பக்கத்து டேபிள்ல இருக்கிறவங்க எப்படி சாப்பிட்றாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் சாப்பிட்டேன். ராகி உருண்டைய சாம்பார்ல முக்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு. அப்புறம் அவங்க கொடுத்த கீரை கறி, கீரையோட மூணு வகையான பருப்பும் கொஞ்சமா வெங்காயமும் போட்டு இருந்தாங்க. கீரையில கொஞ்சம் கூட மண் இல்லை, சுத்தமா செஞ்சிருந்தாங்க. நல்லா ஆரோக்கியமான கீரை கறி இது. மொசப்பு சாம்பார்னு ஒன்று கொடுத்தாங்க. அது என்னன்னு பார்த்தா ரெண்டு இல்லைன்னா மூணு வகையான கீரைகளை துவரம்பருப்போட சேர்த்து நல்லா மசிச்சு செய்யற சாம்பாராம். கூடவே சில மசாலாவும் சேர்த்துருந்தாங்க. ராகி முத்தை அரிசி சாதம் ரெண்டுக்குமே இந்த மொசப்பு சாம்பார் நல்லா மேட்ச் ஆகுது. எல்லாரும் செய்யற தக்காளி ரசம் தான் இங்கேயும் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ரசத்தை நான் எந்த ரெஸ்டாரண்ட்லையும் இது நாள் வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அவங்க கொடுத்த பருப்பு வடையும் நல்ல மொறுமொறுன்னு இருந்தது. பச்சை மிளகாய் மல்லி எல்லாம் சேர்த்த மசாலா மோர் ரொம்ப டேஸ்டாக இருந்தது. ஆனால் அவங்க கொடுத்த மோர் அளவு ரொம்ப குறைவாக இருந்தது. அது ஒன்று தான் எனக்கு அளவு போரலையோன்னு தோணுச்சு. மொத்தத்தில் ராகி முத்தை மீல்ஸ் ஒரு ஆரோக்கியமான அதே நேரம் டேஸ்டியான சாப்பாடுன்னு சொல்லலாம். Tamil Nadu style, Karnataka style and Jain food இந்த மூணு சேர்ந்த கலவையாக இருக்குது அவங்களோட மெனு. இந்த மெனு லிஸ்டில் உள்ள விலையை பாருங்க, எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. அவங்க மெனுவில் இருக்கிற சில ஐட்டம்ஸ் புதுமையாகவும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரிட்ஜ் கார்டு பஜ்ஜி, அதாங்க பீர்க்கங்காயில் பஜ்ஜி போட்டிருக்காங்க. சில ஐட்டம்ஸ் ஆரோக்கியமாக தான் இருக்குது. Butter plain dosa, butter masala dosa ரெண்டுமே சிவப்பு அரிசியில் தான் செய்கிறாங்களாம். ஜெயின் மசாலா தோசை ஜெயின் சட்னியோடு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப அதை ட்ரை பண்ணணும். லஞ்சுக்கு அக்கி ரொட்டி, ராகி ரொட்டி, வெரைட்டி மீல்ஸ், ragi mudde meals, mini மீல்ஸ்னு நிறைய வெரைட்டி போட்டிருக்காங்க. திண்ணை, ரெடாக்சைடு ஃப்ளோரிங், ஆத்தங்குடி டைல்ஸ், கம்பீரமான தூண்கள்னு ஒரு கலைக்கூடம் மாதிரி அழகாக இருக்கு ரசதாரை ரெஸ்டாரண்ட்டு. ரொம்ப குறைஞ்ச விலையில ஆரோக்கியமான பாரம்பரிய உணவுகள் கிடைக்குது. ஒரு முறை நீங்க போனீங்கன்னா நிச்சயமா ரெண்டாவது முறையும் போவீங்க இந்த ரசதாரைக்கு.